ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் ரீசெண்டாக நம்ம விஜய் காவேரிக்கு தாத்தாவோட வீட்டில் வந்து ஷூட்டிங் போச்சு. என்ன காரணமாக இருக்கும் தாத்தாவோட வீட்டில் வந்து ஷூட்டிங் போகிறதுக்கு அப்படின்னு ஒரு சிலர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. எனக்கும் வந்து எக்ஸாக்டாக தெரியலை. ஆனால் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை தாத்தா இல்லை பாட்டி ரெண்டு பேரில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் அதனால் விஜய் காவேரி ரெண்டு பேரும் பார்க்க போயிருப்பாங்களோ அப்படின்ட்டு. ஏன்னா இங்கே கங்காவோட ப்ரெக் வளகாப்புக்கு கூட தாத்தா பாட்டி வரல, நோட்டீஸ் பண்ணிருப்பீங்க. ரெண்டு பேருமே வராததுனால விஜய் வந்து கால் பண்ணி பேசுகிற மாதிரி சூழ்நிலை இருக்கலாம். அப்போ வந்து தாத்தாக்கோ இல்லை பாட்டிக்கோ யாருக்கோ உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லவும் விஜய் காவேரி ரெண்டு பேரும் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலையாக அமைஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி அங்கே போய் பார்த்துட்டு வர்றதுக்காக போயிருப்பாங்க. அது ரெண்டு நாள் அங்கே வந்து ஷூட்டிங் போயிருக்கு. மேபி ஒரு நாள் என் கூட தங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி விஜயை வந்து பாட்டி சொல்லி அதுக்கப்புறம் அங்கே தங்கிட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். விஜய் காவேரி அன்றைக்கி ஒன் டே வந்து அங்கே தங்குறாங்களோ இல்லை ஷார்ட்டாக முடிச்சிட்டாங்களா அப்படின்னு தெரியலை. ஆனால் ரெண்டு நாள் அங்கே வந்து கண்டினியூஸாக ஷூட்டிங் போயிருக்கு. சித்தப்பா சித்தி தாத்தா பாட்டி எல்லாருமே இருந்திருக்காங்க போல இருக்குது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் தாத்தா பாட்டியும் விஜயோடு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஒரு நாள் விஜய் காவேரி அவங்களோட என்ன சொல்கிறது, மறுபடியும் அவங்களோட பழைய வீட்டில் நல்லா இருக்கும்ல, பார்க்கலாம் வெயிட் பண்ணி. அந்த மாதிரி இருந்தால் பழைய வீட்டில் பழைய ரூமில் மறுபடியும் விஜய் காவேரி ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.